நடுவண் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு இரண்டு மாதங்களாகியும் தமிழக தொடர்வண்டி திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டு விவரங்கள் வெளியிடப்படாதது ஏன் என anbumani ramadoss வினவியுள்ளார். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தொடர்வண்டி திட்டத்திற்கும் எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்பது குறித்த விவரத்தை தொடர்வண்டி வாரியம் உடனடியாக வெளியிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான நடுவண் அரசின் நிதிநிலை அறிக்கை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு இரு மாதங்கள் நிறைவடைந்துவிட்ட நிலையில் தமிழ்நாட்டிற்கான தொடர்வண்டி திட்டங்கள் ஒவ்வொன்றுக்கும் எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதை விளக்கும் பிங்க் புத்தகம் இன்னும் வெளியிடப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். தொடர்வண்டி திட்டங்கள் தொடர்பான விவகாரத்தில் தொடர்வண்டி வாரியம் காட்டும் அலட்சியம் கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிற்கான தொடர்வண்டி திட்டங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் நிதியாண்டில் ரூபாய் ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டுக்கான ரூபாய் ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு கோடியை விட ரூபாய் இருநூற்று அறுபத்து நான்கு கோடி அதிகமாகும். ஆனாலும் இந்த நிதி ஒவ்வொரு திட்டங்களுக்கும் எவ்வாறு பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது என்ற விவரம் பிங்க் புத்தகத்தில்தான் இடம்பெற்றிருக்கும். அந்த புத்தகத்தை இந்திய தொடர்வண்டி வாரியம்தான் வெளியிட வேண்டும். அது இன்னும் வெளியிடப்படாத நிலையில் தமிழகத்தில் நிலுவையில் உள்ள திட்டங்களுக்கு நிதி ஒதுக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கான தொடர்வண்டி திட்டங்களுக்கு நடப்பாண்டில் ரூபாய் ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு கோடி நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படும் போதிலும் அதில் பத்தில் ஒரு பங்கு கூட புதிய பாதைகள் அமைக்கும் திட்டங்களுக்கு வழங்கப்படுவதில்லை. எடுத்துக்காட்டாக கடந்த ஆண்டு புதிய தொடர்வண்டி திட்டங்களுக்காக இடைக்கால நிதிநிலை அறிக்கையில் ரூபாய் எண்ணூற்று எழுபத்து ஐந்து கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்த நிலையில் திருத்தப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் வெறும் ரூபாய் இருநூற்று நாற்பத்தாறு கோடி மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது எழுபது விழுக்காடு குறைவாகும். திண்டிவனம் நகரி புதிய பாதை திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி ரூபாய் முன்னூற்று ஐம்பது கோடியில் இருந்து ரூபாய் நூற்று ஐம்பத்து மூன்று கோடியாகவும், தருமபுரி மொரப்பூர் திட்டத்திற்கு ரூபாய் நூற்று பதினைந்து கோடியில் இருந்து ரூபாய் நாற்பத்தி ஒன்பது கோடியாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. திண்டிவனம் திருவண்ணாமலை புதிய பாதை திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட ரூபாய் நூறு கோடி, சென்னை புதுச்சேரி கடலூர் கிழக்கு கடற்கரை தொடர்வண்டி பாதை திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட ரூபாய் இருபத்தைந்து கோடி மற்றும் மூன்று இரட்டை பாதை திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தலா ரூபாய் நூற்று ஐம்பது கோடி குறைக்கப்பட்டு வெறும் ரூபாய் ஆயிரம் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் பல்வேறு காரணங்களால் அந்த நிதியும் முழுமையாக செலவு செய்யப்பட்டதா என்பது தெரியவில்லை. தமிழ்நாட்டில் இன்றைய நிலையில் பத்து புதிய தொடர்வண்டி பாதை திட்டங்கள், ஒன்பது இரட்டை பாதை திட்டங்கள், மூன்று அகலப்பாதை திட்டங்கள் என மொத்தம் இருபத்தி இரண்டு திட்டங்கள் ரூபாய் முப்பத்து மூன்றாயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழு கோடி செலவில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இத்திட்டங்களுக்காக கடந்த ஆண்டு மார்ச் மாதம் வரை ரூபாய் ஏழாயிரத்து நூற்று ஐம்பத்தி நான்கு கோடி மட்டுமே செலவிடப்பட்டுள்ளது. எனினும் புதிய பாதை திட்டங்களில் வெறும் இரண்டு புள்ளி ஏழு ஐந்து விழுக்காடு பணிகளும் இரட்டை பாதை திட்டங்களில் வெறும் மூன்று புள்ளி எட்டு இரண்டு விழுக்காடு பணிகளும் மட்டும்தான் இதுவரை முடிவடைந்துள்ளன.
இத்தகைய சூழலில் தொடர்வண்டி திட்டங்களுக்கு அதிக நிதியை தொடர்வண்டி வாரியம் ஒதுக்க வேண்டியது அவசியமாகும். எனவே தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தொடர்வண்டி திட்டத்திற்கும் எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்பது குறித்த விவரத்தை தொடர்வண்டி வாரியம் உடனடியாக வெளியிட வேண்டும். அது மட்டுமின்றி கடந்த ஆண்டில் ஒதுக்கப்பட்ட நிதியில் எவ்வளவு செலவிடப்பட்டது என்பது குறித்த விவரங்களையும் தொடர்வண்டி வாரியம் வெளியிட வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.